தனுசு ராசிக்காரங்க வாழ்க்கையில் ஏதாவது ஒரு பிரச்சனை புதுசு புதுசாக வந்துட்டே தான் இருக்குது. இவங்க இரவு நேரத்தில் நிம்மதியாக தூங்கலான்னு பார்ப்பாங்க. ஆனால் காலையில் எந்திரிச்ச உடனே ஏதாவது ஒரு புதிய பிரச்சனை வந்திருக்கு. ஏன் எங்களுக்கு மட்டும் ஏன் இவ்வளோ கஷ்டம் வருது? என்னோடய வாழ்க்கையில் நான் யாருக்குமே வந்து கெடுதலையோ கஷ்டத்தையோ நான் வந்து கொடுத்தது இல்லை, ஏன் எனக்கு மட்டும் ஏன் இப்படி நடந்துட்டுருக்கு அப்படின்னு பெரும்பாலான தனுசு ராசிக்காரங்க புலம்பக்கூடிய நபர்களாக இருக்காங்க. தனுசு ராசிக்காரங்களுக்கு பிரச்சனைங்கிறது வரும், அது கொஞ்ச நாள் இருக்கும், அதுக்கப்புறம் போயிடும். இந்த மாதிரி பிரச்சனை வரும் போகும் அப்படிங்கிற நிலைமையில தான் வந்து வாழ்ந்துக்கிட்டு இருக்காங்க. சுழற்சி முறையில் இவங்களுக்கு பிரச்சனை வந்துக்கிட்டு தான் இருக்குது. இவங்க பிரச்சனையை தவிர்த்தாலும் ஏதாவது ஒரு சூழ்நிலையில் பிரச்சனை வந்துக்கிட்டு தான் இருக்குது. இனி வரக்கூடிய காலங்களில் இன்பத்தையும் மகிழ்ச்சியும் கொடுக்கக்கூடிய காலமாக உங்களுக்கு அமைய போகுதுங்க. இது நாள் வரைக்கும் நடந்த விஷயத்தை நீங்கள் வந்து விட்டுருங்க. இனி வரக்கூடிய காலங்களில் தனுசு ராசிக்கு எப்படிப்பட்ட நன்மைகள் எல்லாமே வரப்போகுது அப்படிங்கிறத பற்றி நாம் பார்க்க போகிறோம். இந்த ஆண்டு தனுசு ராசிக்கு முதல் மாற்றமே வந்து நீங்கள் நிறைய இடங்களில் வந்து அவமானப்படுத்தியிருக்காங்க உங்களை. இனி அந்த அவமானத்திலிருந்து மீண்டும் வந்து வாழ்க்கையில் வெற்றி பெற போகிறீங்க. ஒரு வீட்டில் தனுசு ராசிக்காரங்க இருந்தாங்க அப்படின்னா அந்த வீட்டில் இருக்கக்கூடிய மொத்த கஷ்டத்தையுமே வந்து இவங்க தன்னோட தோள் மேலே போட்டுக்குவாங்க. இனி தனுசு ராசிக்காரங்களை எதிர்த்தவங்களுக்கு இனி வந்து அழிவு காலம்தான். யமனையை எதிர்க்கக்கூடிய சக்தின்னு அப்படின்னு பார்த்தீங்கன்னா அது வந்து தனுசு ராசி நேயர்கள் தான் வந்து அதற்குண்டான சக்தி வந்து கிடைச்சிருக்கு. எல்லாத்தையுமே வந்து வெளிப்படையாக வந்து பேசக்கூடியவங்க, எல்லாருக்குமே வந்து மனசார வந்து உதவி செய்கிறவங்க. பால் வந்து எவ்வளவு தூய்மையாக இருக்கோ அதை விட தூய்மையானவங்க தான் வந்து தனுசு ராசிக்காரங்க. இவங்களை சுற்றி நிறைய சூழ்ச்சிகள் இருந்தாலுமே வந்து கடுகளவு கூட மற்றவங்களுக்கு மீது துரோகத்தையும் நினைக்க மாட்டாங்க. உங்களுக்கு இனி வரக்கூடிய காலங்களில் விரயச்சனி, ஜென்மச்சனி, பாதச்சனி எல்லாமே நடக்க இருக்குது. உங்களை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா மார்ச் 29ஆம் தேதி சனி பகவான் வந்து கும்பத்திலிருந்து மீனத்துக்கு போகிறார். மறுபடியும் ஒரு 6 மாதம் கழித்து மீண்டும் வந்து கும்பத்திற்கு வரப்போகிறார். இதனால் சனி பகவான் மூலம் உங்களுக்கு பெரிய எந்த ஒரு பாதிப்பும் வராது. இருந்தாலும் உங்களுக்கு கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டிய காலகட்டம் இது. ஆனால் இந்த 2025 உங்களுக்கு மிகவும் ஒரு அபரிவிதமான வளர்ச்சியை தரக்கூடிய ஒரு காலமாக உங்களுக்கு வந்து அமைஞ்சிருக்குது. உழைப்புக்கு ஏற்ற ஊதியம் கிடைக்கும், பதவி உயர்வு கிடைக்கும். உங்களுக்கு மேலே இருக்கக்கூடிய ஒரு உயரதிகாரிகளுடைய ஆதரவு உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். பெண்களை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா வந்து சங்கடங்கள் நீங்கும். குடும்பத்தில் உங்களுடைய ஆலோசனைக்கு மதிப்பு உண்டாகும். திருமணமாகாத நபர்களுக்கு நல்ல வரன் தேடி வரும். வாழ்க்கை துணையை இழந்தவர்களுக்கு மறுவாழ்க்கை வந்து அமையும். குழந்தைகள் இல்லாமல் இயங்கியவர்களுக்கு இந்த ஆண்டு நிச்சயமாக வந்து முதல் 3 மாதங்களிலேயே உங்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கக்கூடிய ஒரு அரிய வாய்ப்பாக வந்து இந்த ஆண்டு அமைந்துள்ளது. நீங்கள் மாணவர்களாக இருக்கும் பட்சத்தில் நீங்கள் எதிர்பார்த்த நல்ல மதிப்பெண் கிடைக்கும். ஆசிரியர்கள் சொல்கிறத கேட்கறதுனால வாழ்க்கையில் நல்ல உயர்வில் அடைவீங்க. உடல் ரீதியாக பார்த்தீங்கன்னா வந்து உங்களுக்கு அச்சுறுத்திட்டு வந்த நோய்கள் எல்லாமே வந்து மருத்துவத்தால் உங்களுக்கு விலக போகுது. இரத்த கொதிப்பு, சர்க்கரை போன்ற நோய்கள் எல்லாமே உங்களுக்கு கட்டுக்குள் வரும். ஆரோக்கியம் இந்த ஆண்டு மேம்படும்.
குடும்பத்தில் உள்ள பிரச்சனைகள் நீங்கும். தம்பதிகள் ஒருத்தருக்கொருவர் புரிஞ்சுக்குவீங்க. புதிய வண்டி வாகனங்கள் வாங்குவீங்க. புதிய சொத்துக்கள் வாங்குவீங்க. உங்களுக்கு இந்த ஆண்டுகளில் வரக்கூடிய பரிகாரம்னு பார்த்தீங்கன்னா வந்து சனி பகவானை பொறுத்த வரைக்கும் நீங்கள் வாரந்தோறுமே வந்து நல்லெண்ணெய் தீபம் ஏற்றி வழிபாடு செஞ்சு வந்தீங்க அப்படின்னா இந்த ஆண்டு உங்களுக்கு மிகவும் வளமான ஆண்டாக உங்களுக்கு வந்து சனி பகவான் மாற்றி தருவார். இந்த 2025 3 பெயர்ச்சி நடக்க இருக்குது. முதலாவதாக பார்த்தீங்கன்னா வந்து குரு பெயர்ச்சி, இரண்டாவதாக சனி பெயர்ச்சி, அதன் பிறகு பார்த்தீங்கன்னா வந்து ராகு பெயர்ச்சி. இதுதான் வந்து 3 கிரகங்கள். இந்த கிரகங்கள் தான் வந்து வருட கிரகங்கள் அப்படின்னு சொல்லுவாங்க. உங்களுக்கு முதலாவதாக பார்த்தீங்கன்னா வந்து இந்த ஆண்டு தொடக்கத்தில் மார்ச் 29ஆம் தேதி ஃபஸ்ட்டாக பார்த்தீங்கன்னா வந்து சனி பெயர்ச்சி நடக்க இருக்குது. அதற்கு பிறகு பார்த்தீங்கன்னா வந்து மேல வந்து 2 விதமான பெயர்ச்சி நடக்குது. மே 14ஆம் தேதி குரு பெயர்ச்சியும் மே 18ஆம் தேதி ராகு பெயர்ச்சியும் நடக்க இருக்குது. இந்த அமைப்பு பார்த்தீங்கன்னா வந்து தனுசு ராசி நேயர்களுக்கு மிகவும் ஒரு அற்புதமான அமைப்பாக இந்த ஆண்டு வந்து உங்களுக்கு அமைஞ்சிருக்குது. கடந்த காலகட்டத்தை நீங்கள் எண்ணி பார்க்கும்போது நிறைய கஷ்டத்தை வந்து அனுபவிச்சிருப்பீங்க. 2025 எப்படியாவது ஒரு மாற்றம் வந்து வாழ்க்கையில் முன்னேறிட மாட்டோமா அப்படின்னு ஒரு நம்பிக்கையோடு வந்து 2025 நீங்கள் வந்து முதல் நாளில் அடி எடுத்து வச்சிருப்பீங்க. அந்த இது வந்து உங்களுக்கு வீண் போகாது. கண்டிப்பாக வந்து இந்த ஆண்டில் நீங்கள் நினச்சி பார்க்காத அளவுக்கு மிகப்பெரிய ஒரு அற்புதமான வளர்ச்சியை வந்து நீங்கள் வந்து எட்ட போகிறீங்க. 2025 உங்களுக்கு எல்லா நலமும் வளமும் மிக்க ஆண்டாக உங்களுக்கு வந்து அமைய போகிறது. கடந்த ஆண்டுகளில் நீங்கள் எத்தனையோ ஏமாற்றம், எத்தனையோ துரோகங்கள், எத்தனையோ வேதனைகளை வந்து கடந்து வந்திருப்பீங்க. இந்த ஆண்டு உங்களுக்கு மிகவும் ஒரு அற்புதமான ஆண்டாக அமைய போகிறது. பலம் வாய்ந்த கிரகம் வந்து சனி பகவான் கும்பத்திலிருந்து இந்த ஆண்டு மீனத்துக்கு போகிறார். நீங்கள் சனி பகவானை வந்து பார்த்தீங்கன்னா வந்து நீங்கள் வந்து பயத்தோடு பார்க்க வேண்டாம். சனி பகவான் பார்த்தீங்கன்னா வந்து முதலில் வந்து நீங்கள் செய்த கர்மாவிற்கு ஏற்ற ஒரு தண்டனையை முதலில் கொடுப்பார். அதன் பிறகு பார்த்தீங்கன்னா வந்து உங்களுக்கு வாழ்க்கையில் நீங்கள் எவ்வளவு மேலே கூட்டிகிட்டு போக முடியுமோ அந்த அளவுக்கு ஒரு மிகப்பெரிய உச்சத்துக்கு வந்து சனி பகவான் வந்து கூட்டிகிட்டு போயிடுவார். நீங்கள் வந்து பயத்தோடு வந்து நீங்கள் சனி பகவானை பார்க்க வேண்டாம். நிறைய பேர் பார்த்தீங்கன்னா வந்து சனி நடக்குது அப்படின்னாவே கொஞ்சம் பயத்தோடு இருப்பாங்க. அதாவது நீங்கள் உங்கள் மேலே எந்த ஒரு தவறும் எதுவும் செய்யலை அப்படின்னா நீங்கள் சனி பகவானை கண்டு நீங்கள் வந்து பயப்பட தேவையில்லை. இந்த ஆண்டில் தனுசு ராசி நேயர்கள் கவனமும் நிதானமும் இருந்தால் உங்களுக்கு நல்ல ஆண்டாக உங்களுக்கு வந்து அமையும். 2023-24 நிறைய இழப்புகளை வந்து சந்திச்சிருப்பீங்க. வீடு கட்டி பாதியில் நிற்கிறது, பணம் கொடுத்து பணம் ஏமாந்து போகிறது, திருமண வரன் வந்து சரியாக அமைஞ்சிருக்காது, கோர்ட்டு கேஸு பிரச்சனை, சொத்து பிரச்சனை, நல்ல மனிதர்களை வந்து கடந்த ஆண்டுகளில் இழந்திருப்பீங்க. இந்த மாதிரி வாழ்க்கையில் ஃபுல்லாகவே வந்து கஷ்டத்தை பார்த்து வந்தீங்கன்னா வந்து அதிகமாக தனுசு ராசிக்காரங்க. தனுசு ராசிக்காரங்க பார்த்தீங்கன்னா வந்து பெரும்பாலும் வந்து ரொம்பவே வந்து சுறுசுறுப்பான ராசிக்காரங்க. தைரியமாக வந்து ரொம்பவே வந்து எந்த ஒரு விஷயத்தை எடுத்தாலும் அது தைரியமாக செய்யக்கூடியவங்க. பயம் அப்படிங்கிறது வாழ்க்கையிலே சுத்தமாக கிடையாது. முன் வச்ச காலை பின் வைக்கவே மாட்டாங்க. என்ன ஆனாலும் சரி இறங்கி ஒரு கை பாத்திரலாம் அப்படின்னு தான் வந்து நினைக்கிறவங்க தான் வந்து தனுசு ராசிக்காரங்க. இது வரைக்கும் இந்த கடந்த காலகட்டங்களில் நீங்கள் எண்ணி பார்க்கும்போது எங்களுக்கு வாழவே பிடிக்கலைங்க அப்படின்னு தான் வந்து பெரும்பாலான தனுசு ராசிக்காரங்க சொல்லுவாங்க. ஒரு சில தனுசு ராசிக்காரங்க வந்து நல்லாவே நல்லா ஹை ரேஞ்சில் நல்லாவே இருப்பாங்க, எந்த ஒரு பிரச்சனையும் வந்திருக்காது. ஆனால் வந்து ஒரு சில தனுசு ராசிக்காரர்கள் பார்த்தீங்கன்னா வந்து வாழ்க்கையில் ரொம்பவே வந்து அடிபட்டு எப்படியாவது வாழ்க்கையில் முன்னேறிட மாட்டோமா அப்படின்னு தினம் தினம் ஒரு புலம்பிட்டு இருக்கக்கூடிய ராசிகளாக வந்து பெரும்பாலும் இருக்காங்க.
தனுசு ராசிக்காரங்க நேயர்கள் வந்து வாழ்க்கையில் நினைக்கிறது ஒன்றா இருக்கும், ஆனால் வந்து அது நடக்கிறது வேற ஒன்றா இருக்கும். இவங்க மனசில் வந்து ஏமாற்றம், குழப்பங்கள் வந்து அதிகமாகவே இருந்துகிட்ருக்கு. இவங்க வாழ்க்கையில் ஒரு நாள் துன்பம் கிடையாது, ஒவ்வொரு நாளுமே துன்பம் தான். தனுசு ராசிக்காரங்க யாருக்குமே வந்து கெடுதல் நினைக்க மாட்டாங்க. எல்லாருமே வந்து நல்லா இருக்கணும், தன்னால் முடிஞ்ச உதவியை வந்து மற்றவங்களுக்கு செய்யணும் தான் நினைப்பாங்க. என்னதான் வந்து தனுசு ராசிக்காரங்க நல்லவனாக இருந்தாலும் இவங்க வாழ்க்கையில் மட்டும் பெரும்பாலான நபர்களுக்கு நல்லதுங்கிறதே நடக்க மாட்டேங்குது. நீங்கள் தனுசு ராசிக்காரங்க நீங்கள் பார்த்து பேசும்போது பார்த்தீங்கன்னா அவங்க சொல்லக்கூடிய பதிலாக என்ன இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நான் வந்து பிறந்ததுலேருந்தே கஷ்டப்பட்டுட்டு இருக்கேன், எங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா வந்து நிம்மதிங்கிறதே கிடையாது, ஃபுல்லாகவே கஷ்டம்தான். உடனே பார்த்து நீங்கள் என்ன நினைப்பீங்கன்னா, எல்லா ராசிக்காரன் தானே கஷ்டப்படுறாங்க, ஏதோ வந்து தனுசு ராசிக்காரங்க மட்டும் வந்து அதிக லெவலில் கஷ்டப்படுற மாதிரி சொல்கிறீங்க அப்படின்னு நினைப்பீங்க. தனுசு ராசிக்காரங்க பார்த்தீங்கன்னா வந்து அவங்களுக்கு தான் வந்து பிறந்ததுலேருந்தே பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கஷ்டம் அப்படிங்கிறது வந்து மற்ற ராசிக்காரங்களை விட கொஞ்சம் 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 ஒரு 2-3% வந்து கொஞ்சம் அதிகமாகவே இருக்குது. தனுசு ராசிக்காரங்க மற்றவங்க மேலே வந்து பாசத்தையும் அன்பையும் காட்டினாலும் ஆனால் வந்து இவங்க மேலே யாருமே வந்து கண்டுக்கவும் மாட்டாங்க. அந்த பாசத்தையும் அன்பையும் திருப்பி காட்டவும் மாட்டாங்க. சொந்தக்காரங்க, நண்பர்கள் எல்லாருமே வந்து அவங்களுக்கு ஒரு காரியம் ஆகுனா மட்டும்தான் வந்து கூட வச்சுருப்பாங்க. அந்த காரியம் முடிஞ்ச உடனே பார்த்தீங்கன்னா வந்து தனுசு ராசி நேரில் வந்து கழட்டி விட்டுருவாங்க. இல்லாத நபர்களுக்கு ஓடிப்போய் வந்து உதவி செய்கிறவங்க தான் வந்து தனுசு ராசிக்காரங்க. ரொம்ப வந்து இறக்க குணம் அதிகம் படித்தவங்க. தன்கிட்ட ஒரு 10 ரூபாய் இருக்குது அப்படின்னா அது ஒரு 8 ரூபாய் வந்து மற்றவங்களுக்காக செலவு செஞ்சால் மட்டும்தான் அவங்களுக்கு அந்த இரவு வந்து நிம்மதியாக தூக்கங்கிறது வரும். உங்களுக்கு தை 1ஆம் தேதி முதல் பார்த்தீங்கன்னா வந்து 4 கிரகங்களுடைய பலன் வந்து கிடைக்க போகுது. உங்கள் வாழ்க்கை நிலை வந்து ஒரு முன்னேற்றத்திற்கு தரக்கூடிய ஒரு மாதமாகவும் ஒரு ஆண்டாகவும் உங்களுக்கு வந்து இந்த 2025 அமைஞ்சிருக்குது. இது நாள் வரைக்கும் வந்து உங்களுக்கு கைக்கு வந்தது தங்கி இருக்காது, நல்லதுங்கிறது நடந்திருக்காது, எல்லாயுமே வந்து தடைகளோடவே சந்திச்சிருப்பீங்க. இனி அந்த தடைகள் அப்படிங்கிறது உங்கள் வாழ்விலே இருக்காது. வேலை இல்லாத நபர்களுக்கு இந்த ஜனவரி மாதம் முதலே உங்கள் தகுதிக்கு ஏற்ப நல்ல வேலை வந்து அமையும். உங்கள் குடும்பத்தில் பிரச்சனை வர காரணமே பார்த்தீங்கன்னா அந்த மூன்றாவது நபர். அந்த மூன்றாவது நபர் வந்து தேவையில்லாமல் உங்கள் குடும்ப விஷயத்தில் வந்து தலையிடாமல் முடிஞ்ச அளவுக்கு பார்த்துக்கோங்க. ஏன்னா கணவன் மனைவி பிரச்சனை அப்படிங்கும்போது அது வந்து தேவையில்லாத வந்து அது உங்கள் ரெண்டு பேர்த்துக்குள்ளே நீங்கள் பேசி முடிச்சுக்கிட்டீங்க அப்படின்னா எந்த ஒரு பிரச்சனையும் வராது. அது தேவையில்லாத மூன்றாவதாக ஒரு நபர், அது வந்து உங்கள் மாமியாராக இருக்கலாம், உங்களுடைய ஃப்ரெண்டாக இருக்கலாம், அது உங்கள் நண்பராக யாராக வேணால் இருக்கலாம். தேவையில்லாமல் அந்த மூன்றாவது நபர் வரும்போது அது நிச்சயமாக வந்து உங்களோட வாழ்க்கையை வந்து புரட்டி போடக்கூடிய நபராக வந்து இருப்பாங்க. முடிஞ்ச அளவுக்கு வந்து அவங்கள வந்து முற்றிலும் தவிர்த்துக்கங்க. நீங்களும் அதே மாதிரி அடுத்தவங்களுடைய பர்சனல் லைஃபுக்குள்ளே போய் நீங்கள் ஒரு அட்வைஸ் பண்ணுறதோ இந்த கருத்து சொல்கிற வேலையோ நீங்கள் எதையுமே வச்சுக்காதீங்க. ஏன்னா அது வந்து பார்த்திங்கன்னா வந்து அது தேவையில்லாத சங்கடங்கள் குழப்பங்களை வந்து கடைசியில் வந்து கொண்டு வந்து விட்டுருது. அதுக்கப்புறம் பெரும்பாலும் பார்த்தீங்கன்னா தனுசு ராசிக்காரங்க வந்து அதிகமாக வந்து பேராசைப்படக்கூடிய நபர்களாக ஒரு சில பேர் இருக்காங்க. அதற்கு என்ன காரணம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பெரும்பாலும் வந்து ஆடம்பரத்தை வந்து அதிகமாக விரும்புவாங்க. ஆடம்பரம்னு பார்த்தீங்கன்னா வந்து அதாவது மற்ற நபர்களோட கம்பேரிசன் பண்ணுறது. இப்போ பார்த்தீங்கன்னா இவங்க சம்பளம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 20,000 30,000 சம்பாதிக்கிறாங்க அப்படின்னா இவங்க பார்த்தீங்கன்னா காரில் போகணும். ஏன்னா வந்து எதிர்த்த வீட்டுக்காரன் கார் வச்சிருக்கிறான், பக்கத்து வீட்டுக்காரன் கார் வச்சிருக்கான், எனக்கும் கார் வேணும், நான் பைக்கில் தான் போயிட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்லி தன்னோட தகுதிக்கு மீறி அந்த அதை வந்து எதிர்பார்க்கறது. அப்பவும் பார்த்தீங்கன்னா வந்து கார் போய் செகண்ட் ஹேண்டில் ஒரு 2 லட்சம் 3 லட்சம் கட்டி வாங்கிட்டு வந்துடுவாங்க.
மாதம் வந்து டியூ ஒரு 5000 6000 கட்டுற மாதிரி டியூ போடுவாங்க. அந்த காசு பார்த்தீங்கன்னா திடீர்னு ஒரு ஹாஸ்பிட்டல் செலவு, ஒரு எமர்ஜென்சி அப்படிங்கும்போது அவன் திடீர்னு வந்து வெளியே போய் மறுபடியும் கடன் வாங்கி இந்த மாதிரி கடன்லேயே வந்து தேவையில்லாத ஆடம்பர செலவை நோக்கி நோக்கி போகிறதுனால மிகப்பெரிய வந்து இழப்புகளை வந்து அதிகமாக சந்திச்சிருப்பீங்க. அதனால் முடிஞ்ச அளவுக்கு பார்த்தீங்கன்னா வந்து பேராசை, அதுக்கப்புறம் வந்து வீண் ஆடம்பரம், இதை மட்டும் தவிர்த்துட்டீங்க அப்படின்னா 2025 தனுசு ராசிக்காரங்க மாதிரி வாழ்ந்தாங்க அப்படின்னு சொல்லி யாரையுமே சொல்ல முடியாது. தனுசு ராசிக்காரங்க மட்டும்தான் வந்து நல்லா நிம்மதியாக வாழ்ந்துருக்காங்க அப்படின்னு நம்ம அடித்து சொல்லலாம்.